பண்ணும்போது ஆணோட உறுப்பு இருக்கு இல்லைங்களா?
ஆமா இருக்கும்.
மேல ஒரு ஸ்கின் மாதிரி வருது இல்லைங்களா?
மேல தோல் இருக்கு.
தோல் அப்படியே இருந்துட்டு செக்ஸ்.
எப்படியோ உருவிடு பழகுது. நிறைய ஆண்களுக்கு அந்த ஸ்கின் இருக்குல்ல, அப்படி ரிமூவ் பண்ணும்போது செம வலி எடுத்துக்கும்.
ஆமா. ம்.
ரிமூவ் பண்ணும்போது அது கீழே ஒரு நரம்பு ஒன்று இருக்கும், அது அப்படியே கட் ஆயிடுது.
ம்.
பெண்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா வஜினா கொஞ்சம் கண்டிப்பா வந்து லூஸா இருக்கும். அப்படி லூஸா இருக்கும்போது ஸ்கின்னு வந்து ரிமூவ் பண்ணாமே உள்ள போய் வெளியே வரும். அதால வந்து ஸ்கின்னோடையும் சந்தோஷமா இருக்கலாம், ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி சந்தோஷமா இருக்கலாம். ஆனா ஸ்கின்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருது.
ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களின் Thalaiyanai Mandhiram. நான் உங்கள் லவ்லி ஆங்கர் அனு. ஸோ நம்மளோட நிகழ்ச்சியில வேற யார் வந்திருக்காங்க? நம்ம சஹானாக்கா மற்றும் மருத்துவர் பழனி ஐயா வந்திருக்காங்க. வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம். வணக்கம் சார்.
சார். நம்ம Thalaiyanai Mandhiram நேயர்கள் எல்லாருமே வந்து புதுசு புதுசா கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. பதில் சொல்லணும்ல நம்ம.
புதுசு புதுசா கமெண்ட்ல கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க, நம்ம கரெக்டாக பதில் சொல்லி ஆகணும்.
ஆமா சார், பதில் சொல்லிடணும்ல. ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து ஷஹானா அக்கா கேட்பாங்க.
சொல்லுங்க, கேளுங்க.
அக்கா கேள்வி கேட்டுடலாமா?
அதோ சார் கேள்வி எடுத்துட்டு பதில் எடுத்து நான் கேள்வி கேட்கறதுக்கு
கேள்வி எடுத்துரு, நீங்க பதில் எடுத்துரு, அப்புறம் doctor நான் இருக்கு.
இல்ல சார், நான் கேள்வி கேட்க நான் ரெடியா இருக்கேன்.
கேள்வி மட்டும் வந்து அருமையா இருக்கேன்.
நீங்க பதில் சொல்ல ரெடியா?
இல்ல, நான் ரெடியா இருக்கேன் அப்படிங்கிறது எதுக்கு முதல் கேள்வி.
நான் ரெடி, நீ ரெடியா கேள்வி கேட்கறதுக்கு?
நான் ரெடி சார். Okay sir.
Right, நானும் அதான் சொல்றேன்.
நானும் அதான் சார் சொல்ல வந்தேன். சார், இன்னைக்கு என்னோட கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண் பெண் இருக்கும்போது ஆணோட உறுப்பு இருக்குது இல்லைங்களா? அது வந்து அந்த ஸ்கின் இருக்கு இல்லைங்களா, மேல தோல், அது வந்து அது எனக்கு கேட்கறதுக்கு
என்னம்மா இப்படி ரெண்டு பேரும் சிரிக்கிறீங்க? புதுசா கேள்வி வருமா சிரிக்கிறீங்க? ஆண் உறுப்புனா ஸ்கின் இருக்கதான் செய்யும், பாதுகாப்பு அதுக்கு பேரு.
அப்படி இல்லை சார். மேல் ஓகே, அந்த ஸ்கின் வந்து போது வந்துட்டு அந்த ஸ்கின்னு வந்து வெளியே தள்ளிட்டு, சாரி அது கேட்க தெரியல கரெக்டா, நீங்க புரிஞ்சுக்கணும் சார்.
உனக்கு கேட்க தெரியலையா?
ஆமா சார்.
சத்தியமா இப்படிலாம் பண்ணவே கூடாது. நீ உனக்கு போய் கேட்க தெரியல சொல்ற நியாயமா?
சார் ஏன் சார்
நீ எல்லாமே கேட்ப. சரி கேளு. ஏதோ
அந்த ஸ்கின் வந்து வெளியே வெளியே வர மாதிரி இருக்குது. அப்படி பண்ணா வந்து அவங்களுக்கு நல்லா இருக்குமா, இல்ல ஸ்கின்னோட
என்ன நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதா?
இருக்கிறது நல்லா இருக்குமா உங்களுக்கு, இல்ல அந்த ஸ்கின்னை எடுத்துட்டு தள்ளிட்டு பண்ணா நல்லா இருக்குமா தெரியல.
எங்க தர்றது? கேள்வி கொஞ்சம் ஒழுங்கா கேளுங்கம்மா.
ஆண் பெண்ணு ஒன்னா இருக்காங்க சார்.
ஒன்னா இருக்காங்க, கணவன் மனைவி ஒன்னா இருக்காங்க, ஆண் பெண் சொல்லாத, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்னா இருக்காங்க.
ஓகேவா? ஒன்னா இருக்காங்க. ஓகே. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்னா இருக்காங்க.
ஓகே, சந்தோஷம்.
அப்ப வந்து பண்ணும்போது ஆணோட உறுப்பு இருக்கு இல்லைங்களா?
ஆமா இருக்கும்,
அந்த உறுப்புல மேல ஒரு ஸ்கின் மாதிரி வருது இல்லைங்களா, தோல், அந்த தோலை அப்படியே இருந்துட்டு செக்ஸ்
மேல தோல் இருக்கு. ஆமா எப்படியோ உருவிடு பழகுது அப்படியேன்ற.
இல்ல அது கொஞ்சம் அப்படியே இல்ல அந்த தோல்.
தோலோட செஞ்சா நல்லா இருக்குமா, தோலை எடுத்துட்டு செஞ்சா நல்லா இருக்குமான்னு கேக்குறேன்.
ஆமா சார்.
இதை இப்படி கேட்கறதுக்கு ஏம்மா அப்படி சிரிச்சுக்கின்னு அழுதுக்கின்னு?
இந்த பார் சார், இப்படிதான் வந்திருக்குது. நான் எப்படி நான் கேட்டேன் இதுக்கு?
அதாவது அதுல என்ன போட்டுக்குதுன்னா, ஆணும் கணவனும் மனைவியும் ஒன்னா இருக்கும்போது அந்த ஸ்கின்னோட செஞ்சா நல்லா இருக்குமா, ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி செஞ்சா நல்லா இருக்குமான்னு கேட்டுக்கிறாங்க.
ஆமா. அது நான்
அதை நீ விளக்கமா சுருக்கமா சொல்லாம ஆ ம் ஆன் அப்படி போயிட்டீங்க. எங்கேயோ போச்சு கேள்வி. சார் நேயர்களே வணக்கம், வணக்கம், வணக்கம். அருமையான கேள்வி சகானா கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா,
நான் கேட்கல, நேயர்கள் கேட்டிருக்காங்க.
நேயர்கள் கேட்டிருக்காங்க.
நீ என்னம்மா கேட்ட? நேயர்கள் சொல்லி நீங்க கேட்டீங்க.
அவங்கள சார்பா நான் கேட்டிருக்கேன். எஸ். ஓகே.
நேயர்கள் சொல்லி சகானா கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்கன்னா, ஆண்களுடைய அந்த உறுப்பில் ஸ்கின் இருக்கு.
ம்.
அது வந்து இயற்கையா எல்லா ஆண்களுக்கும் உண்டு. சில பேருக்கு அந்த ஸ்கின் பிரச்சனையா இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா அழகா கட் பண்ணி எடுத்துருவாங்க. சில பேர் பிரச்சனைனா அந்த ஸ்கின்னில் வந்து வெடிப்பு வரும். அந்த ஸ்கின்ல வந்து இப்போ சில பேருக்கு டைட்டாக ரிமூவ் ஆகி வலிக்கும். அதெல்லாம் வந்து தொந்தரவு என்ன பண்றாங்க, அந்த ஸ்கின்னை அழகா கட் பண்ணி எடுத்துடுறாங்க.
சார் கட் ஒரு எனக்கு ஒரு டவுட். கட் பண்ணினாக்கா என்ன சார் கட் பண்ணிருப்பாங்க?
அந்த ஸ்கின்னை மட்டும் கட் பண்ணி எடுத்துருவாங்க. மேல் ஸ்கின்
எடுத்துட்டு போட்டுருவாங்களா?
எடுத்து போட பண்ணுவாங்க. அதாவதுமா பெரும்பாலும் தோல் என்ன பண்ணுறோம், இப்போ நிறைய ஆண்களுக்கு உள்ள கம்ப்ளைண்ட், அதான் சொல்ல வரேன் கேளுங்க.
இல்ல இல்ல, தெரியாம தான் கேக்குறேன் நானு. ஆ. இல்ல, அதால அவங்களுக்கு ப்ராப்ளம் எதுவும் வராதுங்களா? ம் ம்.
நிறைய ஆண்களுக்கே அந்த ஸ்கின் இருக்குல்ல, அப்படி ரிமூவ் பண்ணும்போது செம வலி எடுத்துக்கும்.
ஆமா. ம் ம்
அப்படி ரிமூவ் பண்ணும்போது அது கீழே ஒரு நரம்பு ஒன்று இருக்கும், அது அப்படியே கட் ஆயிடுது.
ம். ஓ.
இந்த ரிமூவ் பண்ணும்போது வர வலியினால என்ன பண்றாங்க, அந்த ஸ்கின்னுக்கு தான் தானே வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கின்னு போதுமான அளவுக்கு விட்டுட்டு அழகா கட் பண்ணி எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கின் அவங்களுக்கு பிரச்சனையே இருக்கிறது கிடையாது. ஆனால் நிறைய பேர் ஸ்கின்னோட இருந்தால் தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதே பண்றாங்க. ஆனால் ஸ்கின்னோட இருக்கிறவங்க நிறைய பிரச்சனை உண்டு. என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி குளிக்கும் போதும் யூரின் போகும்போதும் சுத்தம் பண்ணணும். நிறைய பேர் சுத்தம் பண்ணுறதே இல்லை.
ம் ம்
அந்த ஸ்கின் உள்ள சில பேர் வந்து ஒரு நாள் 4 நாள் 3 நாள் சுத்தம் பண்ணாங்கன்னா அது உள்ள அழுக்கு மாதிரி மாவு மாதிரி பண்ணி ஸ்மெல் வந்துடும்.
ம்.
என்னம்மா அப்படின்ற
இல்ல அது ஓகே, சொல்லுங்க.
ஸ்மெல்லுன்னு அப்படின்ற
ஓகே, சுத்தமா வச்சுக்கணும் தானே அது.
சுத்தமா வச்சுக்கணும் அப்படி சொல்ல.
அதான்.
அதே சொல்ல உடம்பு ஒண்ணு சிரிக்குதாம்மா.
ஓகே.
சரி ஆண்களே, சகானாவுடைய கேள்வி, ஸ்கின்னோட சந்தோஷமா இருக்கலாமா, ஸ்கின் இல்லாம சந்தோஷமா இருக்கலாமா, ரிமூவ் பண்ணி சந்தோஷமா இருக்கலாமா, ரிமூவ் பண்ணாம சந்தோஷமா இருந்தா கேள்வி.
ஆ.
ஆனால் ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்டர்கோர்ஸ் பண்ணும்போது சந்தோஷமா இருக்கும்போது அந்த ஸ்கின் ஆட்டோமேட்டிக்கா ரிமூவ் ஆயிடும். ஏன்னா சிறியதா இருக்கும்போது மட்டும்தான் ஸ்கின்னு மேல இருக்கும். ஆனா உங்களுக்கு பெருசாச்சு அப்படின்னா அந்த ஸ்கின் கரெக்டா உங்களுக்கு அதே லெவல்ல டைட்னஸ் கிடைக்கும் போது நார்மல் ஆயிடும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கின் வந்து வஜினா ரொம்ப சின்னதா இருக்கும் பெண்களுக்கு. அவங்களுக்கு அந்த உறுப்பினுடைய தடிமன் பெருசா இருக்கும்போது உள்ள நுழையும் போதே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த நரம்புகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கின்னுக்கு உள்ள இருக்கிற நரம்புகளை கிழிய ஆரம்பிச்சிடும். அதால நிறைய பேருக்கு வந்து யூரின் போனால் எரிச்சல் வரும், தண்ணி பட்டா எரிச்சல் வரும்ன்றதுக்காக என்ன பண்றாங்க, ரத்தமே சில பேருக்கெல்லாம் வந்துருது. அதால அந்த ஸ்கின்னு ரிமூவ் பண்ணிட்டு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருப்பாங்க. சில பேருக்கு வந்து குழந்தை பிறந்துடும். பெண்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பெண்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்துச்சுன்னா வஜினா கொஞ்சம் கண்டிப்பாக வந்து லூஸாக இருக்கும். அப்படி லூஸாக இருக்கும்போது ஸ்கின்னு வந்து ரிமூவ் பண்ணாமே உள்ளே போய் வெளியே வரும். அதால் வந்து இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் கமெண்ட்ல கேட்டிருக்காங்க, நாங்கள் ஸ்கின்னு ரிமூவ் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கட்டுமா, ஸ்கின்னோட சந்தோஷமா இருக்கட்டுமான்னு. ஸ்கின்னோடையும் சந்தோஷமா இருக்கலாம், ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் ஸ்கின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உறுப்பு தடிமன் ஆகும் போதும் பருமன் ஆகும் போதும் பெருசாகும் போதும் அந்த ஸ்கின் டைட் ஆகி நிறைய ஆண்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் இருக்கு. அதை தள்ளுறதுக்கே வலி தாங்க முடியாமல் ஆயிடுவாங்க. இந்த ஸ்கின் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தள்ளினே வரும்போது அந்த ஸ்கின்னு ஃபுல்லாக டைட் ஆகி அவங்களுக்கு அதை தள்ளவே முடியல, ரிலீஸ் ஆக முடியல. அதான் என்கிட்ட வந்து நிறைய பேர் ஆயில் மட்டும் வாங்கிட்டு போவாங்க, ஆயில் வாங்கிட்டு போகிறாங்க. தடவைன்னு வச்சுக்கலாம், ஃப்ரீயாக போயிட்டு வரும். அந்த ஸ்கின்னு வந்து ரிலீஸ் ஃப்ரீயாக போயிட்டு வரும், கிழியாது, ரத்தம் வராது. இன்டர்கோர்ஸ் பண்ணும்போதும் சந்தோஷமா இருக்கும்போதும் அவங்களுக்கு வலி இல்லாமல் சந்தோஷமா இருப்பாங்க. அதால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஸ்கின்னோடும் பண்ணலாம், ஸ்கின்னு இல்லாமையும் பண்ணலாம், ஸ்கின்னு ரிமூவ் பண்ணிட்டும் பண்ணலாம். அதாவது உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதனால வந்து உடலுறவு பாதிக்கவே பாதிக்காது. ஆனால் அது ஸ்கின் இருந்தால் நிறைய பேருக்கு இப்போ பிரச்சனையாகுது. அதால சில பேர் எடுத்துடுறாங்க, சில பேர் ஸ்கின்னோட சந்தோஷமா இருக்காங்க. ஓகே, ஓகே.
சூப்பரா சொன்னீங்க சார்.